அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 658வது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய முக்கியமான நிகழ்வுகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இடம்பெற முடியாத அது மிகப்பெரிய வீடியோவாக போய்விடும் என்பதனால் இப்பொழுது அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை தருகிறோம். முதல்ல இந்த ஹண்டாலாங்கிற அந்த ஷிப்பு ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா உணவுப் பொருட்களை கொண்டு வந்தது. காசாவை நெருங்கும் போது காசா வாட்டர்ஸில் வச்சல்ல, இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்வதேச எல்லா நாடுகளும் க்கும் சொந்தமான அந்த கடலில் வைத்து அவர்கள் சுற்றி வளைத்து பிடித்திருக்கிறார்கள். அந்த ஹண்ட்லா ஷிப்பில் இருக்கிறவங்க யாரும் நாங்கள் உட்காரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் உள்ளே போயிருக்கு. இதுவரை அதில் 21 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் காயம்பட்டதாகவும் சொல்லுகிறார்கள். அப்போ ஏதோ ஒரு தாக்குதலையும் நடத்தி இருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த ஹண்டலா இந்த குரூப்பு ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா ஃபார் காசா சீசரை மாற்றுறதுக்கு இதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது. இஸ்ரேலுக்கு புரிஞ்சது. இப்போ இந்த 21 பேரும் பல நாடுகள்லேயும் உள்ள முக்கிய விஐபிஸ் தான். அந்த நாடுகள் நாங்கள் தாக்குவோம்னு சொல்லி 2 கல்லை தூக்கி எறிஞ்சாதான் இஸ்ரேலுக்கு அறிவு வரும். அல்லாமல் அவனுக்கு எந்த லாங்குவேஜும் புரியாது. நேற்று உணவுப் பொருள், நேற்று ஹூத்திஸ் வந்து பஷீர் சிபாவை அடித்து நிமித்தினதும், டெட்சியில் இருந்து மேக்கரையை தாக்குனதும், பல இடங்களில் தங்களுடைய அட்டாக்கை அதிகப்படுத்தியிருக்காங்க. அவனுடைய அணுசக்திகள் இருக்கக்கூடிய நாவுகையை அடிச்சிருக்காங்க. இந்த கொஞ்சம் ஏறி அடித்த உடனே ஒன் டே ட்ரூஸ் வந்துட்டு. இதுதான் அவனுக்கு புரிகிற, இஸ்ரேலுக்கு புரிகிற மொழி. இந்த மொழியில் பேசாத வரைக்கும் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுடைய மனிதாபிமானம், உங்களுடைய உணர்வு எல்லாத்தையும் ரொம்ப பாராட்டணும். இதுக்காக உங்கள் உயிரையே பணைய வைத்து வருகிறீர்கள். நாங்கள் இந்த அரபு நாட்டிலிருந்து இப்படி ஒரு டீமை இதுவரைக்கும் பார்க்கல. பக்கத்தில் தான் இருக்கிறான். சிரியாவில் நடக்கிற குழப்பமும் அங்கே ஓடுற ரத்தத்துக்கும் பணம் கொடுப்போங்கிறானே தவிர, இந்த காசால பட்டினியாலும் தாகத்தாலும் இறக்கிற மக்களுக்கு இதுவரைக்கும் எதையும் ஒரு அனுதாபமான வார்த்தையை கூட சொன்ன மாதிரி தெரியல. எப்பமாவது தேவைப்படும் போது இண்டிபெண்டன்ட் பேலஸ்தீன் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இந்த அண்டுலாவோடு பார்க்கும்போது ஏன் இந்த மையத்தான அதை செத்துப்போன அரபு நாடுகளுக்கு இடையே இப்படி ஒரு முயற்சியை பாராட்ட தகுந்தது. உங்களுடைய உயிருக்கு ஆபத்து, 5 பேர் காயம்பட்டதா அல் ஜசீரா சொல்லுது. அவங்க வந்து நலம் பெற வேண்டும் என்று விரும்புவோம். ஆனால் இந்த முயற்சி புண்ணியப்படலைங்கிறதான் இதுவரைக்கும். இது 9வது, இது இஸ்ரேலுடைய ஹிஸ்டரியில் 9வது ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா ஷிப்பு, அதுவும் தடுக்கப்பட்டு விட்டதுங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும். அதைத்தான் அது செய்யுது. அது வந்து அந்த பிளாக்கேடை இது பண்ணுறதுக்கு விடாது. இப்போ அவங்கள அவன் அரெஸ்ட் பண்ணி விட்டுட்டான்னா பரவாயில்ல, இல்லைன்னா அது கொஞ்சம் பிரச்சனை ஆகும். ஒரு உங்கள் நாடுகள்லாம் சேர்ந்து மிரட்டும், குறைஞ்சபட்சம் பொருளாதார தடையாவது கொண்டு வரலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இது புண்ணியப்படாது என்பதை அது காட்டியிருக்கிறது. அடுத்தது, அமெரிக்காவில் பயங்கரமான போராட்டம் நடந்திருக்கிறது.
எதுக்குன்னா இந்த காசாவில் பட்டினி சாவுகளுக்கு அமெரிக்கா காரணம் என்று லட்சக்கணக்கான மக்கள் கூடி எங்கே இந்த in front of state office, அதாவது உள்துறைக்கு முன்னாடி கூடி பயங்கரமான ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். பல எம்பிக்களை கேரோ பண்ணியிருக்காங்க காங்கிரஸுக்குள்ளால, அதாவது பார்லமெண்ட்டுக்குள்ளால போக முடியாமல் பலரை கேரோ பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் அதுக்கு உடந்தையாக இருக்கீங்கன்னு. ஆனால் நிறைய ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள், இப்போ ரிபப்ளிக்கன் இருக்கான், குடியரசு கட்சியை சார்ந்தவன் தான் இருக்கான், ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் பயங்கரமாக சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பதவியில் இருக்கும்போது அவங்க இப்போ ட்ரம்ப் என்ன செய்கிறாங்கன்னா அதை தான் செய்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது கிரீஸுக்கு போனவர்கள் பலர் அங்கங்கே போய் குடியமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை நேற்று அங்கே உள்ள ஆன்டி சியோனிஸ்ட் மூமெண்ட், அது யாருன்னு தெரியல, விரட்டி அடித்திருக்கிறார்கள். அதாவது அது தலைப்பு என்ன போடுவாங்கன்னா, உலக அளவில் ஜியோனிஸ்டுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் எங்கேயும் அவர்களை வெளியில் பார்த்தா தாக்குவாங்க. நான் ஏற்கனவே நம்ம காணொலியில் சொன்னோம், அந்த ஜியோனிஸ்ட் ஆர்கனைசேஷன் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் பொது வெளியில் வராதிங்க, அதிக அளவில் கூடாதீங்கலாம் அறிக்கை விட்டுருக்கு. இப்போ கிரீஸு இவங்களுக்கு வேண்டிய நாடுன்னு தான் போகிறாங்க, பணத்தையும் பொருளையும் அள்ளி கொண்டு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம்னு. அவன் பயப்படுவான், இதே பாலஸ்தீன மாதிரி ஒரு நிலைமை நாளைக்கு வந்துருமோன்னு சைப்ரஸ் ஏற்கனவே கத்திடுது. இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அதனால் கிரீஸ்லையும் இவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மூமெண்ட் அங்கேயும் தயாராகிருக்கு. அதே மாதிரி இஸ்ரேலோட குடிமக்கள் இப்போ வெளியில் போயிட முடியுது. இப்போ ஒரு கப்பலை விலை பேசி வச்சுருக்கான், சைப்ரஸில் கொண்டு போய் விட்டுருன்னு சைப்ரஸ் கதறிட்டு இருக்கான், குடிமக்கள் போயிட முடியுது. ஆனால் இந்த இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு அவன் என்ன செய்யறான், அங்கிருந்து வந்தால், காசால இருந்து வந்தால் பைத்தியம் பிடிச்சிருது. அதனால் என்ன செய்யறான், வந்த உடனே ஒரு டூரிஸ்ட் பேக்கேஜை போட்டு அனுப்புகிறான். ஆனால் உலகத்தில் எந்த பகுதியிலையும் போக முடியாது. அங்கே ஹிந்து ரஜப் குரூப் என்ன செய்கிறான், விரட்டி விரட்டி பிடிக்கிறான். இப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் ஹிந்து ரஜப் குரூப்பு, அதே மாதிரி யுனைடெட் கிங்டம், அதாவது நம்ம ஆங்கில நாடு இருக்க உலகம் முழுவதும் ஒரு காலத்தில் கையில் வச்சு கொள்ளையடிச்சானோல, அந்த நாட்டில் ஒரு பெரிய குரூப்புக்கு கேஸ் போடுது, போராட்டம் பண்ணுது. எதுக்கு? நீ இண்டிபெண்ட் பாலஸ்தீனை வந்து ரெகக்னைஸ் பண்ணணும், அதை சொல்லித்தான் நீ எலெக்ஷனுக்குள்ள ஜெயிச்ச அப்படின்னு. அப்போ யூகே வந்து க்ளோசர் டு ரெகக்னைசிங், அதாவது பிரான்ஸ் ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் நீ முட்டாளு பைத்தியக்காரன்னு அந்த இவரை பேசிகிட்டு இருக்கான். இப்போ யூகேக்கே அப்படி ஒரு நிலை வந்திருக்கிறது. யூகே அதை எப்படி சமாளிக்கணும்னா, நான் ஏர் ட்ராப் பண்ண போகிறேன் உணவு, அடுத்தது அங்கே காயம்பட்ட குழந்தைகளை, காசாவில் காயம்பட்ட குழந்தைகளை கொண்டு வந்து நான் இங்கே ட்ரீட் பண்ண போகிறேன். இதுக்கும் ஒரு கேஸ் போட்டான். நீ வந்து உக்ரைனில் வந்து காயம்பட்ட குழந்தைகள்லாம் கொண்டு வந்தால் அது எங்களுடைய கடமை என்ன, அப்போ காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு நீ எதுவுமே செய்ய மாட்டேங்கிற, ஆனால் நீ தேர்தல் நேரத்தில் பல வாக்குறுதிகளை கொடுத்தேன்னு சொன்ன பிறகு இப்போ ஏர் ட்ராப் பண்ணுவானா உணவை, காயம்பட்ட குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் லண்டனில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுப்பானா. அந்த அந்த குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைச்சா போதுங்கிற இதுக்கு நம்ம வர வேண்டியது இருக்குது. ஆக இண்டிபெண்ட் பாலஸ்தீன், இட்டலியும் வந்து நாங்கள் தனி பாலஸ்தீனத்தை, அதாவது முழு சுதந்திரம் பெற்ற பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்போம், ஆனால் நிலத்தில் சில வெற்றிகளை குவிக்காமல் நம்ம ரெகக்னைஸ் பண்ணுறது பின் விளைவுகள் எதிர்விளைவுகளாக போய்விடுகிறது என்று நாங்கள் ஆலோசிச்சுட்டு இருக்கேங்கிறோம். அப்போ மொத்தத்தில் இந்த 57,700 பேர் ஷஹீதாகி ஒரு தனி நாட்டை உலக மக்களுடைய மனதில் பெற்று விட்டார்கள். அது நிலத்தில் இடம்பெற வேண்டும். அது ஒன்றுதான் பாக்கி. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.